meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் அக்குரண பிரதேசத்தில் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு தீ விபத்து நடந்தேறி இருக்குது. இந்த தீ விபத்துடைய பின்னணி என்ன, இதில் யாருடைய அசமந்த போக்கு, ஏன் இந்த தீ உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாமல் போனது அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில் நாங்கள் பேச போகிறோம். இந்த மெலானோ என்று சொல்லப்படுகிற உணவகம் அக்குரணையில் வந்து ஆறாம் கட்டையில் மிக முக்கியமான ஒரு அமைவிடத்தில் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட இந்த கட்டிட ஓனர் வந்து வேறொருவர், உணவகம் வேறொருவருடையது. இந்த உணவகத்துக்கு மேல இரண்டு மாடிகளில் ஆயிரத்தி இருநூறு மாணவிகள் படிக்கிற ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஸ்கூல் அமைஞ்சிருக்குது. இந்த கட்டிடத்துல வந்து கிட்டத்தட்ட உணவகமும் பாடசாலையும் இயங்கி வருது. இந்த உணவகத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் போல தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு தரமான ஒரு சேவையை அங்கிருக்கிற பிரதேசத்து மக்களுக்கு மட்டும் இல்லை, இலங்கையில எல்லா இடங்கள்ல இருந்தும் விரும்பி அந்த உணவகத்துக்கு போய் சாப்பிட்றவங்க ஓர்டர் பண்ணி எடுக்கிற ஒரு வழக்கார கொண்ட ஒரு தரமான ஒரு சேவையை வழங்குற ஒரு உணவகம் தான் அது. இதுல வந்து அதிகாலையில வந்து உணவுகளை தயாரிச்சு கொண்டிருந்த சந்தர்ப்பம் அது. சரி, ஆறு மணி அளவுல இதுல ஒரு தீப்பரவல் திடீர்னு பிடிச்சிக்குது. இந்த தீப்பரவல் வந்து ஒரு சாதாரணமானதாக விளங்கல. அந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், மிக பயங்கரமாக வீரியம் கொண்டதாக அது பத்தி எரிய ஆரம்பிக்குது. உடனடியாக தொழில் செய்கிறவங்கெல்லாம் வெளியில வந்து ஒரு பதற்றத்தோடு இருக்கிற சூழ்நிலை, செய்வது அறியாமல் திணறிக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு தங்களால் முடியுமான எல்லா வகையான மீட்பு பணிகளையும் அவங்க செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அவங்களால் இயலுமான ஒரு விஷயம் தான் இப்போதைக்கு இருக்கின்ற சிலிண்டர்களை வெளியெடுக்கிறது. உண்மையிலேயே ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிலிண்டர்களை யோசிச்சு பாருங்களேன், அது ஒருவேளை வெடிச்சிருந்தாலோ அதுல தீப்பரவல் ஏற்பட்டிருந்தாலோ மிகப்பெரிய ஒரு சேதத்தை அந்த மக்கள் அனுபவிச்சிருக்க வேண்டிய ஒரு துரதிருஷ்ட நிலை. அல்லாஹ் பாதுகாத்தான். அதை உடனடியாக வெளியெடுக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்தில் ஆறு முப்பதுக்கே அவங்க கண்டியில் இருக்கின்ற தீயணைப்பு பிரிவினருக்கு அவங்க கோல் எடுக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம், பதட்டம். இந்த சந்தர்ப்பத்தில் தீயணைப்பு படையினர் வந்து எட்டு முப் எட்டு மணிக்கு வராங்க. எட்டு மணிக்கு வந்து முடியுமான அவங்க தீயணைப்பு வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வாரம் எல்லாருடைய பிரயத்தனத்தினால அந்த தீ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தாச்சு. இதுல முதல்ல வந்து இந்த உணவகத்தினுடைய ஓனர் அவருக்கு மிகப்பெரிய ஆறுதலையும் பொறுமையையும் எல்லாம் கொடுக்கணும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே ஒரு தொழில் ஒரு மனிதன் வளர்ந்து வாரது, அதுக்கான முதலீடுகள் இன்னைக்கு எல்லாமே எரிஞ்சி ஒரு நடுவீதிக்கு அவருடைய வாழ்க்கை வந்திருக்கிற ஒரு துக்ககரமான ஒரு செய்தி நாங்கள் அதை பார்க்க முடியுது. எனவே இந்த உலகம் சோதனை கூடம். இறைவனுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களால சோதிச்சு பார்ப்பான். வழக்கு மேல் அம்வாலி வெள்ளம் ஃபுசி பத்தமராத், அறுவடையில குறைவு, உயிர் சேதம், பணத்துல சோதனை, குறைவு ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிப்பதாக சொல்லியிருக்கிறான். வபஷிரி சாபிரின், பொறுமையாளருக்கு நபியை நீங்க நன்மாராயம் சொல்லுங்க. எனவே சோதனை ஒரு நன்மாராயத்தினுடைய பிரதிபலிப்பு. இது நீங்க வெறுக்கிற விஷயம், அதுல நலவிருக்கி நீங்க விரும்புற விஷயம் அதுல நலவில்லை. நம்மளை தாண்டி நிறைய கசப்பான விஷயங்கள் தாண்டி போகும். உங்களுக்கு சொல்ற மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தான், தலையோட போக வேண்டியது தலைப்பாகையோடு போயிருக்குது. மேல் மாடியில ஆயிரத்தி இருநூறு மாணவிகள் படிச்சிருக்கிறாங்க. இதுவே ஒரு எட்டு மணிக்கோ ஒரு ஏழு மணிக்கோ அல்லது ஒரு ஒன்பது மணிக்கோ தீப்பரவல் ஏற்பட்டிருந்தா இன்னைக்கு அக்குரண மண் மிகப்பெரிய சோகத்துல மட்டுமில்லை, உலகம் முழுவதும் இது பேசுபொருளாக இருந்து ஆயிரத்தி இருநூறு மாணவிகளை யாரால் காப்பாற்ற முடியும்? உண்மையில் அல்லாஹ் பாதுகாத்தான் என்பதுதான். அல்லாஹ் இதுல எமக்கு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கிறான், நம்ம கொஞ்சம் இதை சீர்தூக்கி பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இதுல சொல்லப்படுறதாக நான் கருதுறேன். எனவே அந்த மாணவிகளுடைய உயிர் இறைவன் பாதுகாத்திருக்கிறான் என்பது எனது பார்வை. எல்லா விஷயங்களையும் கதா கதிர் என்று கடந்து போகாம இதுக்கு பின்னால ஏதோ ஒரு மெசேஜ் நமக்காக இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். அது சமூக பார்வையாக நான் என் நான் அறிந்த வகையில் நான் வைக்கின்ற விமர்சனம் இது. இது சில பேர் குடம்பாடு இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். எனது விமர்சனம் இது. முதல் விஷயம் வந்து, இந்த தீப்பரவல் உடனடியாக பத்தி கொள்ளாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு எரர் இருந்திருக்கணும். அது இன்னும் காரணம் அறியப்படல, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். காரணங்கள் தேடி பார்க்குற நேரம் நமக்கு தெரிய விஷயம் என்னடா, ஒரு கரண்ட்ல ஏதாவது சோட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது அங்க இருக்கிற ஏதாவது மிஷினரிகள் ஏதாவது அங்க இருக்கிற மிஷினரிகள் ஏதாவது எரர் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, அல்லது கேஸ் வாயு கசிஞ்சதுக்கான வாய்ப்புகள். இந்த மூணு வகையான பிரச்சனைகள் பேசப்படுது. துல்லியமாக அது இன்னும் கண்டறியப்படலை. இது போன்ற விஷயங்களை வந்து ஒரு நாள் அது கண்டறியப்படுறதில்லை, நம்மளும் அதை நினைக்கிறதும் இல்லை. எதனால நடந்த இந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்க்கணும், இதில் நம்ம ஏதாவது படிச்சுக்கொள்ள ஒரு விஷயத்துக்கு நம்ம போறல, எழுந்தாச்சு எல்லாம் முடிஞ்சு நீ என்ன அதை தேடி என்ன பலன் என்று அடுத்து நம்ம நம்ம வாழ்க்கையினுடைய பயணத்தை ஆரம்பிச்சிருவோம். அப்படி இருக்கக்கூடாது. இதுக்கு பின்னால் என்ன இருக்கு என்பதை ஒரு பகுப்பாய்வு செய்கின்ற விஞ்ஞான பகுப்பாய்வு செய்கின்ற திணைக்களங்கள்ல இதை அணுகி இதில் என்ன நடந்த ஒரு விஷயத்தை பார்க்கணும். அடுத்தது அந்த உணவகத்துல உண்மையிலே திடீர்னு அந்த தீ பற்றி கொண்டால் அதை அப்போதைக்கு அணைச்சிக் கொள்வதற்கான பொறிமுறைகள் அங்கே இருந்திருக்கு. ஆனா எனக்கு கேள்வி என்னடா, அதை ஏன் அவங்க பயன்படுத்தலை? தீன்றது பொறி பொறிந்து சாட ஸ்டார்ட் ஆகித்தான் அது பத்த ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து அதை அணைக்கிறதுக்கான வலிமையும் அங்கே இருக்கு. அதை ஏன் அவங்க பயன்படுத்தல? பதட்டத்தில் வெளியே ஓடி வந்தாங்களா என்பது தெரியவில்லை, அல்லது பயன்படுத்தி தோத்து போனாங்களா என்பதும் தெரியவில்லை. அது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம் தான் வந்து மேல் மாடியில வந்து ஒரு பாடசாலை இருக்கு. அங்க வந்து வெளியால படி வச்சு உள்ளுக்கு போறதுக்கான சிஸ்டம் இருக்கு. ஆனால் அங்க எக்ஸிட், ஒரு எமர்ஜென்சி போது எக்ஸிட் வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றது வந்து கேள்விக்குறியா தான் இருக்குது. ஆல்ரெடி இது கார்மெண்ட்ஸுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கட்டிடம். அந்த கட்டிடத்தில் இப்படியான வளங்கள் இருக்குமா என்பது கேள்விக்குறி இருந்திருக்கலாம். இருந்தாலும் பெண் மாணவியர்கள் அதிலிருந்து எப்படி வெளியே வருவாங்க? இரண்டாம் மாடி மூணாம் மாடி அவங்களுக்குரியது, அவங்க எங்கிருந்து பாயத்தான் வெளியே வரலுமே தவிர அவங்களால சேஃபாக கீழே இறங்கி வரதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்குமா என்பது சந்தேகம். அல்லாஹ் பாதுகாத்தான். எனவே இது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். ஒரு பாடசாலையினுடைய வளாகம் எப்படி அமையணும், எப்படியான பாதுகாப்பு சூழலை அது கொண்டிருக்கணும் என்ப ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நாங்கள் இதில் ஒரு புரிதலுக்காக அதை நம்ம சீர்தூக்கி பார்க்கணும் ஒரு விஷயம். அடுத்த ஒரு விஷயம் நான் வந்து ஆறரைக்கு இந்த தீயணைப்பு பிரிவினருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. வந்தது எட்டு மணிக்கு. கண்டிக்கும் அக்குரணைக்கும் எத்தனை கிலோமீட்டர்ஸ்? அரை பயணம். காலை இந்த புளோக்கே கிடையாது. ஏன் வரல? அது ஒரு பழக்க தோஷம். ஏன்னா அப்படித்தான் அந்த நாடு பழகிருக்கு. ஒரு விபத்து நடந்தா பொதுமக்கள் இதை எப்படியாவது பாதுகாக்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்கள் கொண்டு போகணும் எடுக்கிற பிரயத்தனம் அரசு தரப்புல எடுக்கிறது இல்லை. பாதுகாப்பு உத்தியோகத்தர் வந்தா கூட அவங்களோட பாட்டில் உட்கார்ந்து நிற்பாங்க. பொதுமக்கள் பதறி அடிச்சுக்கொண்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. இது ஒரு வழக்காறு. அந்த பழக்க தோஷத்துல தான் ஆறரைக்கு கோல் எடுத்து இப்படி தீ அனர்த்தம் அப்படின்னு சொல்லி இவங்க எட்டு மணிக்கு வாரதாக இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
பொதுமக்களுடைய வரி பணத்தில் இயங்குறவங்க, சம்பளம் எடுக்கிறவங்க, வேலை என்று வந்தா ஆக்களை காணோம். எட்டு மணிக்கு அவங்க வரும்போது மேக்சிமம் எல்லாமே பத்தி முடிஞ்சாச்சு. அடுத்த ஒரு விஷயம் தான், அவங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி இங்க வந்து சேர்ந்தாலும் எங்களோட பில்டிங் சிஸ்டங்கள்ல இவங்களோட பவுசர் இருக்கிற தண்ணி முடிஞ்சிட்டா தண்ணியை கொடுக்கறதுக்கான சிஸ்டம் அந்த கடையில இல்ல, அந்த ஷாப்ல இல்ல. இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு பில்டிங்கை கொண்டு வரணும் அரசு ஒரு திட்டத்துக்குள்ள வந்தாலும் நாங்க என்ன செய்வோம், இதெல்லாம் தேவையா இல்லை அசல்ட்டை கடந்து போயிடுவோம். அல்லது சம்திங் ஏதாவது கொடுத்து அந்த டீயோ பிடிச்சி அதை பாஸ் பண்ணி அந்த பில்டிங் கட்டி முடிச்சிருவோம். அப்ப யார் குற்றவாளி? சமூகம் குற்றவாளி. தீயணைப்பு படையினர் ஒரு அசம்பந்த நிலையில் இருக்காங்கடா. நம்மளுடைய வியாபார தலங்களுடைய முன்னேற்றம் பற்றி நாங்கள் பேசுறோமே தவிர அதில் சேஃப் பற்றி நாங்கள் பேசுறது கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஆயிரத்தி இருநூறு மாணவிகள் எவ்வளவு ஒரு துக்ககரமான செய்தி அமைஞ்சிருக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கான பொறிமுறைகள் நாங்கள் அதை செஞ்சு கொள்ளணும். தொழில் டெவலப் பண்ண தெரியும் நமக்கு. ஆனா இது மாதிரி ஒரு சேஃபான விஷயங்கள், மனித உயிருக்கு ஆபத்தான விஷயங்கள், நம்மளோட உடமைக்கு ஆபத்தான விஷயங்கள், இதில் பத்தி நாங்கள் யோசிக்கிறது இல்லை. உயிர் எவ்வளவு முக்கியமோ உடைமைகளும் அவ்வளவு முக்கியம். இஸ்லாத்துல அல்-தருவாத்துல் ஹம்சா, உயிருக்கு நிகராக சொத்துக்கள், ஹலாலான சொத்துக்கள் பார்க்கப்படுது. ஆனா அதுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எனவே உண்மையிலே இந்த ஒரு விஷயம் நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். எனக்கு என்ன யோசனைனா, பிரதேச சபை அக்குரணைக்கு தனி பிரதேச சபை, அதுல முஸ்லீம் மெம்பர்ஸ் தான் அந்த தவிசாளராக வார. ஏன்? அதனுடைய முழு வருவாயும் Akurana மக்களால் கொடுக்கப்படுற வரிப்பணம். அவங்களுடைய பிசினஸை பத்தி ஏன் அந்த தவிசாளரோ அந்த பிரதேச சபை யோசிக்கல? எல்லாத்துக்கும் மேல பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான் நினைக்கிறேன் பதிமூணு வருஷங்கள் வெளியுறவு அமைச்சராக இருந்தவர் ஏசிஎஸ் ஹமீத், ஏன் அவங்களால இந்த பிரதேச சபைக்கு இப்படியான ஒரு பகுதியை, ஒரு யூனிட் உருவாக்கிக் கொள்ள முடியல? பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சராக இருந்தவர் ஹலீம் ஏன் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொள்ளல? ரவுப் ஹக்கீம் அமைச்சர் அவங்க என்னடா இவங்களுக்கெல்லாம் தேவையான அரசியல் அந்த வசதி படைத்தவரை செஞ்சு கொடுக்கணும், ஆனா அவங்களுக்கான வசதிகளை ஏன் செஞ்சு கொடுக்கறது இல்லை? இதுதான் அசம்பந்த நிலை. எனவே இதுல எல்லாருமே குற்றவாளிகள், அரசியல்வாதிகள் குற்றவாளிகள், சமூகம் குற்றவாளிகள். நம்ம எதையும் அசல்ட்டா கடந்து போயிடுறது. இதுக்கு பின்னால் ஒரு விபத்து வந்தா என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது கிடையாது. அதுக்கான சேஃப் என்னன்றது நாங்கள் யோசிக்கிறது எல்லாமே கதா கதிர் அப்படி கடந்து போற வழக்கம் உள்ளவங்க நாங்கள் மாறிட்டோம். உண்மையிலே இந்த ஒரு அசம்பாவிதம் இதோடு முடிஞ்சதுன்றது மிகப்பெரிய ஆறுதல். கவலை என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே எங்கேயாவது ஒரு அனர்த்தம் நடந்தா Akurana மக்களுடைய பங்களிப்பு முதலாவது இருக்கும். ஆனா என்னவோ கடந்த காலங்களில் வருஷத்துக்கு ஒரு முறையாவது ஒரு வெள்ளப்பெருக்கு, இப்படியான அனர்த்தங்கள் வந்து மிகப்பெரிய பொருள் சேதங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுது. இதெல்லாம் ஒரு சோதனையாக கடந்து போறதோட நின்றாம இதுக்கு பின்னால் இருக்கிற காரணிகளை தேடி நம்ம பகுப்பாய்வு செய்து இதுக்கு என்ன வழிகளை செய்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு மெசேஜை அல்லாஹ் இதுல வச்சிருக்கிறான் என்பதை எனது பார்வை. எனவே இந்த தொழிலை இழந்தவர்கள், இந்த முதலீட்டை இழந்து இந்த தொழிலுடைய விஷயங்களை இழந்து நிற்கின்ற அந்த உரிமையாளர்களுக்கும் அந்த கட்டிட உரிமையாளர்களுக்கும் அல்லாஹ் பொறுமையையும் இறை திருப்தியும் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு, இது போன்ற விடயங்கள் நடக்காமல் இருக்க இது நடந்த காரண காரியங்களை தேடி பார்த்து இதுக்கு பின்னால் கட்டப்படுகின்ற கட்டிடங்கள், அதில் இருக்கின்ற வளங்கள் எல்லாமே நமது பாதுகாப்புக்குரியதாக அமைத்துக் கொள்வதோடு, பாடசாலையில் எப்படியான இடங்கள் இருக்க வேண்டும், அதற்கான பாதுகாப்புகளை எப்படி கொடுக்க வேண்டும், மயிர் இலையில் இந்த மாணவர்கள் தப்பியிருக்கிறார்கள் என்பது எனது பார்வை. எனவே எப்போதும் இறைவன் இப்படியான சாதகமான விளைவுகளை மட்டும் உருவாக்க மாட்டான். இது ஒரு நல்ல ஒரு பாடமாக எடுத்து இது போன்ற விடயங்கள் சீர்தூக்கி பார்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு கற்றலோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.